அனைவருக்கும் வணக்கம். SiVi Payanam வலையொலிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நம்ம போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை வந்து ஒரு காணொலி போட்டிருந்தேன். இந்த மாதிரி நம்ம எல்லோரும் நேரில் சந்தித்து வடக்கு ஐரோப்பிய நாடுகளில் இருக்க வேலைவாய்ப்பை பற்றி பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எனக்கு தெரிஞ்ச தகவல்களை உங்களுக்கு சொல்கிறேன். என்ன மாதிரி வேலை எடுக்கலாம், இல்லை என்ன மாதிரி இங்கேருந்து அங்கே குடிபெயர்ந்து அங்கேயே குடியமரலாம் அப்படிங்கிறத பற்றிலாம் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். அது மாதிரி முதன்மையாக நான் வந்து திருச்சியை தேர்வு பண்ணியிருந்தேன். அப்படி இல்லைன்னா உங்களை வந்து கீழே கருத்தில் வந்து உங்களுக்கு எந்த நகரம் விருப்பம் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். ஏன்னா நிறைய பேர் எந்த நகரத்தை தேர்வு பண்ணுறீங்களோ அந்த நகரத்தில் சந்திக்கலாம் அப்படின்னு பார்த்துருந்தேன். நேற்று இரவு வரைக்கும் நான் பார்த்ததில் பார்த்தீங்கன்னா வந்து எட்டு பேர் வரைக்கும் வந்து ஏழு எட்டு பேர் வரைக்கும் திருச்சியை தேர்வு பண்ணியிருந்தீங்க. ஒன்பது பேர் வந்து திருவண்ணாமலையை தேர்வு செஞ்சுருக்கீங்க. அதனால் நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா திருவண்ணாமலையை வந்து நம்ம சந்திக்கிற இடமா மாற்றிக்க போகிறேன். இதில் இன்னும் நிறைய பேர் பல்வேறு கருத்துக்களை குடி கொடுத்துருந்தீங்க. அது வந்து ரொம்ப குறிப்பிடத்தக்கது. ஒன்று பார்த்தோம் அப்படின்னா மதியம் பன்னெண்டு மணின்றது ரொம்ப வெயிலாக இருக்கும் சகோ, கொஞ்சம் வெயில் தாழ்ந்த பிறகு வைக்கலாம் அப்படின்னு சொல்லி சிலர் கருத்து சொல்லியிருந்தீங்க. அந்த கருத்து மிகவும் ஏற்புடையது. அதனால் ஞாயிற்றுக்கிழமை மாலை மூன்று மணிக்கு நகர்த்திக்கலாம் நம்ம சந்திப்பை அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன். ஞாயிற்றுக்கிழமை மாலை மூணு மணிக்கு திருவண்ணாமலை. திருவண்ணாமலையில் எந்த இடத்துல அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாரும் எளிதாக வந்து சேரக்கூடிய இடம் அப்படின்னா நம்ம திருவண்ணாமலையார் கோயில், திருக்கோயிலுடைய ராஜகோபுரம். ராஜகோபுரம் வந்து முதன்மை கோபுரம். திருவண்ணாமலைக்கு வந்து யார்கிட்ட ராஜகோபுரம்னு கேட்டிங்கன்னாலும் சொல்லிடுவாங்க. ராஜகோபுரத்துக்கு வெளியவே ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி மூணாம் தேதி மார்ச் இருபத்தி மூணு ஞாயிற்றுக்கிழமை மாலை மூணு மணிக்கு ராஜகோபுரத்துக்கு வெளியே வந்து நம்ம சந்திக்கலாம். நான் அந்த இடத்துல இருந்து வந்துடுவேன். நீங்கள் எல்லோரும் வாங்க, விருப்பம் இருக்கவங்க எல்லோரும் வாங்க. அதுபோக இன்னும் ஒரு சிலர் என்ன தகவல் சொல்லியிருந்தீங்க அப்படின்னா, நிறைய பேர் வந்து தமிழ்நாட்டோட பல்வேறு இடங்களில் இருக்கீங்க, பயணப்பட்டு வரணும்னா அதில் வந்து ரொம்ப நிறைய சிக்கல்கள் இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. வர கொஞ்சம் கருத்து சொல்லியிருந்தீங்க. அதுவும் சரிதான். எல்லாராலையும் வந்து இப்போ கோயம்புத்தூர்ல இருந்தோ இல்லை கன்னியாகுமரியில இருந்தோலாம் வந்து நேரடியாக வந்து திருவண்ணாமலைக்கு வரணும் அப்படின்னா ரொம்ப நான் காலம் எடுக்கும். இவ்வளோ பயணப்பட்டு வர்றது உங்களுக்கு சிரமமாக இருக்கலாம். அதனால் நான் என்ன யோசித்தேன் அப்படின்னா, திருவண்ணாமலைக்கு வர முடிஞ்ச வர முடிஞ்சவங்க ஞாயிற்றுக்கிழமை வாங்க, நேரில் நம்ம சந்தித்து பேசுவோம். எனக்கு தெரிஞ்ச தகவல்களை உங்களுக்கு பகிர்ந்துக்கிறேன். என்னுடைய வழிகாட்டுதல் என்னென்ன அப்படிங்கிற என்னோடய அனுபவத்தை, இந்த பதினஞ்சு ஆண்டு அனுபவத்தை வந்து நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். உங்களுக்கு வழிகாட்டுறதுக்கு அது பெரும் நல்ல தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். அது போக புதன்கிழமை மார்ச் இருபத்தாறாம் தேதி புதன்கிழமை இரவு ஏழு மணிக்கு வந்து Google Meet வழியாகவும் நான் இதே தகவல்களை உங்கள்கிட்ட பரிமாறிக்கிறேன். என்னென்னா இதை வந்து ஒரு சகோ வந்து இதை கீழே கருத்தில் குறிப்பிட்டிருந்தீங்க. இந்த மாதிரி பயணம் பண்ண சிரமமாக இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த Google Meet வழியாக நீங்கள் நடத்துனீங்க, கொஞ்சம் இந்த கலந்தாய்வு இல்லை ஒரு கருத்துரையாக உரையாடல் உரையாடலை பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும்னு கேட்டிருந்தீங்க. ரொம்ப நன்றி. இந்த மாதிரி நிறையா பயனுள்ள தகவலை சொல்லியிருந்தீங்க. அதனால் முதல்ல வர ஞாயிற்றுக்கிழமை மார்ச் இருபத்தி மூணாம் தேதி மாலை மூணு மணிக்கு திருவண்ணாமலை ராஜகோபுரத்துக்கு வெளியே நம்மெல்லாம் சந்திப்போம். அதுக்கு அடுத்த கட்டமாக வருகின்ற புதன்கிழமை மார்ச் இருபத்தாறாம் தேதி இரவு ஏழு மணி முதல் எட்டு மணி வரை Google Meet வழியாக நான் நம்ம எல்லோரும் சந்திப்போம். நான் அதுலேயும் இதே கருத்தை தான் சொல்லுவேன். எனக்கு வந்து நான் வந்து என்னென்னா எனக்கு வந்து நேரில் சந்தித்து பேசினா அது ஒரு தனிப்பட்ட ஒரு தாக்கத்தை கொடுக்கும், இல்லை ஒரு கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்கு ரொம்ப எளிமையாக இருக்கும்னு நம்புகிற ஆள் நான். அதனால் நான் நேரில் வந்தேன். வாய்ப்பு இருக்கவங்க நேரில் வாங்க, திருவண்ணாமலையில் சந்திப்போம். வாய்ப்பு இல்லாதவங்க புதன்கிழமை இருபத்தி ஆறாம் தேதி நான் கீழே வந்து இணைப்பு கொடுக்குறேன். அந்த இணைப்பு மூலயமா வந்து நீங்கள் வந்து கூகுள் மீட்டில் என்னை சந்திக்கலாம். புதன்கிழமை இரவு ஏழு மணிக்கு நம்ம சந்தித்து பேசலாம். குறிப்பாக பின் குறிப்பு, எனக்கு நான் ஏற்கனவே சொன்னதை திரும்ப திரும்ப சொல்கிறேன். என்னால் இந்த என்ன சொல்கிறது, நான் வந்து என்னால் நான் வந்து சொல்ல போகிற கருத்து இல்லை வேலைவாய்ப்பு எல்லாமே வந்து ஒரு பொறியாளர்களுக்கு இல்லை மருத்துவர்களுக்கு வேணால் பொருந்தும். இல்லை ஏதோ ஒரு பட்டப்படிப்பு படிச்சிருந்தீங்கன்னா கூட உங்களுக்கு பொருந்தும். பட்டப்படிப்பு இல்லாமல் செய்கிற வேலைக்கு தற்சமயத்துக்கு என்கிட்ட வழிகாட்டுறதுக்கு எந்த வழியுமே கிடையாது. ஏன்னா வடக்கு ஐரோப்பிய நாடுகளில் என்னோடய அனுபவப்படி இந்த பதினைந்து ஆண்டு அனுபவத்தில் அதுக்கான வாய்ப்பு நேரடியாக கல்வி பட்டப்படிப்பு இல்லாமல் நேரடியாக வந்து இந்த கிடங்கில் வேலை செய்கிறது இல்லை பண்ணைகளில் வேலை செய்கிறதுக்கான வாய்ப்பு எனக்கு தெரிஞ்சு இல்லை. அதனால் தயவு செஞ்சு அந்த நோக்கத்தில் நீங்கள் இந்த கலந்தாய்வுக்கு இல்லை ஒன்று கூடலுக்கு யாரும் வராதிங்க. என்னால் அதுக்கு வழிகாட்ட முடியாது, தெரிஞ்சால் தான் என்னால் சொல்ல முடியும். தயவு செய்து அந்த கேள்வியை தவிர்த்தரலாம். நம்ம நிறைய பேர் கீழே வந்து கருத்தில் சொல்லியிருக்கீங்க, இந்த இது வரைக்கும் நீங்கள் ஒரு சிலர் வந்து காசு கட்டிட்டேன், இந்த ஆஃபர் லெட்டரை சரி பார்த்து சொல்லுங்கள் சகோன்னு கேட்குறீங்க. அதை என்னால் செய்ய முடியும். ஆனால் என்கிட்டயே வந்து உங்களுக்கு தெரிஞ்ச நல்ல கன்சல்டன்சி இருக்கான்னு சொல்லுங்கள், ஒரு நிறுவனம் வேலை ஆட்கள் எடுக்கிற நிறுவனம் இருக்கான்னு சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறீங்க. எனக்கு அப்படி யாரையும் தெரியாது இந்த மாதிரி. அது மாதிரி இப்போ நான் கூப்பிட்ற இந்த சந்திப்புக்கும் கூட எனக்கு வந்து தெரிஞ்ச வழிமுறைகளை நான் வழிகாட்டுறதுக்காக தான் கூப்பிட்றேனே ஒழிய என்னால் யாருக்கும் எந்த ஒரு பொறியாளருக்கோ இல்லை யாருக்குமோ வேலை எடுத்து தர முடியாது. அப்படி முடியும்னு நான் நம்பலை. என்னாலன்னு மட்டும் இல்லை, எந்த ஒரு வேலை எடுக்கிற நிறுவனங்களும் அப்படியெல்லாம் செய்யறதுக்கான வாய்ப்பு இல்லை. அதுக்கு நான் ஏற்கனவே பல காணொலிகளில் உங்களுக்கு விளக்கிட்டேன். திரும்ப திரும்ப அதையே சொல்லி உங்களுக்கு வந்து அலுப்பு அடிக்க விரும்பலை. அதனால் தயவு செஞ்சு இந்த ஒன்று கூடலுக்கு வர்றவங்க என்னோடய அனுபவத்தை பகிர்ந்துப்பேன். அதுபோல் எப்படியெல்லாம் இங்கே வேலை தேடனா வேலை கிடைக்கும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். என்னென்ன இணையத்தில் போய் தேடணும், இல்லை என்ன மாதிரி எல்லாம் குடிபெயர்வு பண்ணலாம், நம்ம இந்த ஊருக்கு வந்து அங்கே வடக்கு ஐரோப்பிய நாடுகள்லேயே வந்து படிக்கிறதுக்கு உள்ளே வரலாமா, இல்லை வேலை தேடி உள்ளே வரலாமா, இல்லை வேலை தேடுறதுக்குன்னு தனியாக எதுவும் நுழைவு அனுமதி கொடுக்குறாங்களா, அதாவது ஆங்கிலத்தில் வந்து ஜாப் சீக்கிங் வீசான்னு சொல்லுவாங்க, அது மாதிரி எதுவும் வாய்ப்பு இருக்கா, இதை பற்றின தகவல்களை தான் நான் பகிர்ந்துக்கிறதுக்கு கூப்பிட்றேனே ஒழிய நான் வந்து வேலை எடுத்து தரேன் அப்படின்னு யாருக்கும் என்னால் சொல்ல முடியாது. நான் வழிகாட்ட முடியும், உங்களுக்கு வந்து ஊக்கப்படுத்த முடியும். உங்களுக்கு வந்து என்ன மாதிரி உங்களுடைய இப்போ தகவல்கள், உங்கள் தகவல்கள் இருக்கும்ல, சிவி கரிக்குலம் வீட்டேன்னு சொல்லுவாங்க, அந்த உங்களுடைய கல்வி தகுதி இல்லை வேலை அனுபவங்கள் இதை பற்றியான தகவல்கள் எல்லாம் எப்படி நீங்கள் எழுதுனா உங்களுக்கு வேலை கிடைக்கும், எப்படி விண்ணப்பங்கள் வேலைக்கு எப்படி விண்ணப்பிக்கலாம், வேலைகள் இருக்கிறத எப்படி தெரிஞ்சுக்கலாம், இந்த மாதிரி விஷயங்களை தான் என்னால் வழிகாட்ட முடியும். என்னால் வேலை எடுத்து கொடுக்க முடியாது. தயவு செஞ்சு அதை புரிஞ்சுக்கோங்க, மன்னிக்கணும். எனக்கு என்னால் முடிஞ்சால் நான் அதை செய்வேன், எனக்கு அதுக்கான அனுபவம் இல்லை. அண்ட் அப்படி அது போல் செய்கிறவங்களையும் எனக்கு இது வரைக்கும் யாருக்கும் தெரியாது. நீங்களும் வந்து உங்களுக்கு தெரிஞ்ச நிறுவனங்கள் இருந்தால் சொல்லுங்கள், எடுக்கிற மாதிரி வேலையை எடுத்து கொடுக்குற மாதிரி நான் காசு கட்ட தயாராக இருக்கேன். எனக்கு அந்த வழியை தெரியாது. எனக்கு தெரிஞ்ச வழியெல்லாம் கடின உழைப்பு மூலயமா ஒரு நாளைக்கு மூணு விண்ணப்பங்கள்னு ஒரு மூணு மாதம் தொடர்ந்து போட்டிங்கன்னா கட்டாயமாக உங்களுக்கு ஒரு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அப்படி எடுத்தவங்களை எனக்கு தெரியும், நானும் அப்படி தான் எடுத்தேன்.
அந்த மாதிரி நான் ஒரு சில நண்பர்களுக்கு வழிகாட்டியும் இருக்கேன், அவங்களும் எடுத்திருக்காங்க, சில தம்பிகள் எடுத்திருக்காங்க. அந்த மாதிரி வழிகாட்டுதல் வேணால் என்னால் கொடுக்க முடியுமே ஒழிய என்னால் வேலை எடுத்து தர முடியாது. அதை கவனமாக புரிஞ்சுக்கோங்க. நான் வேலை எடுத்து தர நிறுவனமும் நடத்தவில்லை. அண்ட் இது கட்டண, அது போக இது வந்து ஒரு கட்டண சேவையும் கிடையாது. எனக்கு நிறைய பேர் உதவி பண்ணியிருக்காங்க வாழ்க்கையில் நான் மேலே வர்றதுக்கு. அந்த மாதிரி எனக்கு தெரிஞ்ச தகவல்களை கொடுத்து உங்களுக்கு உதவி பண்ணணும்னு நான் நினைக்கிறேன், அவ்வளோதான். இதில் வேறு எதுவும் எனக்கு எந்த இதுவும் வேறு எதுவும் என்ன என்ன ஒரு மறைமுக பலனும் இதில் நான் எதிர்பார்த்தெல்லாம் இதில் செய்யலை. உங்க எனக்கு தெரிஞ்ச தகவல்களை சொல்கிறேன், அவ்வளோதான். பயன் பயன்பெறணும்னு நினைக்கிறவங்க பயன்படுத்திக்கோங்க. நன்றி, வணக்கம். ஞாயிற்றுக்கிழமை சந்திப்போம். அதுக்கு அடுத்த கட்டமாக ஞாயிற்றுக்கிழமை நேரில் திருவண்ணாமலைக்கு வர முடியாதவங்க, வருகின்ற ஞாயிறு வர முடியாதவங்க புதன்கிழமை மா இரவு ஏழு மணிக்கு நம்ம கூகுள் மீட்டில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். தொடர்ந்து பயணிப்போம். அனைவருக்கும் நன்றி.